நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்பில் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்க நண்பர்களே, எனக்கு 77 வயது. மனைவியை இழந்து 10 வருடங்களாகிறது. அன்பின் நீரூற்ற மறைந்த எத்தனையோ முதியோர்களில் நானும் ஒருவன். இருக்கின்ற 4 மகன்களில் ஒவ்வொரு மாதமும் ஒரு மகனிடம், இப்போது இருப்பது 3வது மகனிடம். இன்னும் 4 நாட்கள் இருக்கிறது கடைசி மகனிடம் செல்ல. இப்போதிருந்தே வயதான விரல்களை கொண்டு எண்ணிக்கொண்டே இருக்கிறேன் கடைசி மருமகளிடம் செல்லும் நாட்களுக்காக. போன தீபாவளிக்கு 2வது மருமகள் வாங்கி தந்த வெள்ளை வேட்டி பழுப்பு நிறமாகி பல நாட்கள் ஆகிவிட்டது. முதல் மகன் வாங்கி தந்த கண்ணாடி உடைந்து 3 வாரங்கள் ஆகிவிட்டது. இப்போது இருக்கும் கோபக்கார மகனிடம் கேட்டால் என்ன சொல்வனோ? பயந்து கண்ணாடியை ஒளித்து வைத்துவிட்டு வெறுங்கண்களோடு தடுமாறிக்கொண்டு இருக்கிறேன். கடைசி மருமகனிடம் சொல்லிதான் மாற்றிக்கொள்ள வேண்டும். இன்னும் 4 நாட்கள் தான் என்பதால் எல்லோரும் வேலைக்கு போன பின்பு என்னுடைய வேட்டி சிப்பாக்களை துவைத்து வைத்து கொள்ள வேண்டும். துணி துவைக்கும் மிஷின் இருந்தாலும் என்னுடைய துணிகளை தனியாகத்தான் போட வேண்டும் என்று சொல்லி அவர்களின் ஆடையோடு கூட ஒட்ட விடாமல் ஏனோ என்னை அந்நியமாக வைத்திருக்கிறார்கள். கஷ்டமாக இருந்தாலும் மகனிடம் கூட எதுவும் சொல்வதில்லை, மருமகளும் சொல்ல விடுவதில்லை. இன்னும் 4 நாட்கள் தானே என்று ஹாஸ்டலில் இருந்து ஆசையோடு வீட்டுக்கு ஓடும் குழந்தை போல கடைசி மருமகளின் வீட்டுக்கு போக என்னுடைய உடைகளை நானே ஆர்வமாக துவைத்து கொண்டிருக்கிறேன். கடைசி மகன் மற்றவர்களைப் போல் காரு, சொந்த வீடு என்று வசதியாக இல்லை என்றாலும் வாடகை வீடுதான். 2 பேருக்கு 2 மோட்டார் பைக்குகள் இருக்கிறது. நான் ஊருக்கு போகும்போதெல்லாம் மருமகள் தான் ஸ்கூட்டர் எடுத்துக்கொண்டு பஸ் ஸ்டாண்டு வருவாள். அந்த ஸ்கூட்டரில் உட்கார்ந்து கொண்டு போவதில் அப்படி என்ன ஆனந்தமோ எனக்கு தெரியாது. என்னென்ன நடந்தது என்று அவள் கேட்டுக்கொண்டே போக நான் பின்னால் உட்கார்ந்து வேடிக்கை பார்த்தபடி யாரை பற்றியும் எந்த குறையும் சொல்லாமல் நல்லதை மட்டுமே சொல்லிக்கொண்டே போவேன் நான். அவள் கெட்டிக்காரி என்பதால் போகும் வழியில் எனக்கு பிடித்த ரோஸ் மில்க்கு வாங்கி கொடுத்து வேடிக்கை பார்க்கும்போது கண்டுபிடித்து விடாள் என் கடைசி மருமகள். வீட்டுக்கு போனதும் என்னுடைய கட்டைப்பையை ஆராய்ச்சி செய்தும்போது மருந்து மாத்திரைகளாவது சரியாக வாங்கி கொடுத்திருக்கிறார்களே என்று தேடி பார்த்து திட்டுவாள். அதில் அவளுக்கு பிடித்த பாதுஷா ஸ்வீட் நான் வாங்கி வைத்திருப்பதை பார்த்து சிரித்து விடுவாள் என் கடைசி மருமகள். இவளை ஏன் எனக்கு மகளாக பெற்றுத்தரவில்லை என்று மீனாட்சியிடம் சண்டை போடக்கூட அவள் அருகில் இல்லாமல் எனக்கு முன்னால் சேர்ந்து விட்டாள். நிறைய வருத்தம் எனக்கு. 4 நாட்கள் கழித்து பஸ்ஸில் போய் இறங்கினேன். எப்போதும் போல் எனக்கு முன் வந்து காத்திருந்தாள் என் கடைசி மருமகள். ஓடி வந்து பையை வாங்கி கொண்டாள். ஸ்கூட்டரில் பத்திரமாக உட்கார வைத்து கொண்டாள். உங்களை சேவிங் பண்ணக்கூட கூட்டிகிட்டு போக நேரம் இல்லையாம்மா அவங்களுக்கு, அவ்வளோ பெரிய ஆளுங்களா ஆயிட்டாங்களா என்னும் போதே, அதெல்லாம் இல்லைம்மா 2 பேரும் என்று ஆரம்பிக்கும் போதே இப்படியே பேசி பேசி அவங்கள காப்பாற்றிட்டே இருங்க அதுக்கேப்பா, பேசாமல் வாங்க என்று ரோஸ் மில்க்கு கடைக்கு போவதற்குள் சவர கடைக்குத்தான் அழைத்துச் செல்வாள் என் கடைசி மருமகள்.
கண்ணாடி என்ன ஆச்சு என்று முறைத்தாள். ஃபெயிலான மார்க் சீட்டை காட்டும் குழந்தை போல் தயங்கி தயங்கி ஒரு பக்கம் உடைந்த கண்ணாடியை காட்டினேன் நான். கோபத்தை வெளிக்காட்டாமல் கண்ணாடி மாற்ற அழைத்துச் சென்றாள். இதுக்குத்தான் உங்களை அனுப்ப மாட்டேன்னு சண்டை போடுறது, புரியுதாப்பா என்று முறைத்தாள் என் கடைசி மருமகள். என்னிடம் பதில் இல்லை. ஊர் உலகத்தில் யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாதுன்னு பெருமைக்கு கூட்டிகிட்டு போடுறது, அப்புறம் உங்களை கஷ்டப்படுத்தி அனுப்புறது, இதே வேலையாக போச்சு எல்லோருக்கும் என்று முணுமுணுத்து கொண்டே கண்ணாடியை மாற்றி கொடுத்தாள். துணியெல்லாம் சுத்தமாக துவைச்சிருக்கே, நீங்கள் தானே துவைச்சிங்க, பொய் சொல்லாமல் சொல்லுங்கள் என்று டீச்சரை போல் முறைக்க என்ன செய்வதென்று தெரியாமல் பாதி பற்களோடு சந்தோஷமாய் சிரித்தேன் நான். அவளும் சிரித்து விட்டாள். எனக்கு தேவையான எல்லாவற்றையும் வாங்கி பையை நிரப்பிக் கொண்டு வீட்டுக்கு அழைத்துச் சென்றாள் என் கடைசி மருமகள். ஸ்கூட்டரில் உட்கார்ந்து செல்லும்போது லேசாக மயக்கமாக இருக்கு, சாஞ்சிக்கிட்டு மாமா என்று கேட்டேன் நான். கொஞ்ச தூரம் தான்ப்பா, போயிடலாம், பத்திரமா சாஞ்சிக்குங்க என்று சொல்ல மெதுவாக சாந்தி கொண்டேன் நான். உண்மையில் எனக்கு மயக்கமெல்லாம் இல்லை. நான் பெறாத மகளின் மீது சாய்ந்து கொள்ள ஆசையாக இருந்தது. அதனால்தான் பொய் சொல்லி சாய்ந்து கொண்டேன். இன்னும் ஒரு மாதத்திற்கு அவளின் செல்லத்திட்டுக்களுக்கு நடுவில் காணாமல் போகும் என் முதுமையின் ஊமை காயங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.